நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், காற்று கருப்பு பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஆண் பெண்களை அதிலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய மாந்திரீக முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். காற்று கருப்பு பிரச்சனையினால் அவதிப்படக்கூடிய ஆண் அல்லது பெண்கள் இரவு நேரத்தில் திடீர் திடீரென திடுக்கிட்டு எழுதல், தங்களை யாரோ பின்தொடர்வதைப் போல இருப்பதாக கூறி அலறிக்கொண்டு நடு இரவில் எழுந்து ஓடுவது, தங்களுடைய சித்த சுவாதீனம் இல்லாமல் படுக்கையில் வாந்தி எடுத்தல், சிறுநீர் அல்லது மலம் கழித்தல் இது போன்ற செய்கைகளில் ஈடுபடுவார்கள். இவர்களுக்கு எந்த விதமான மாந்திரீக வேலைகள் செய்தாலும் இதிலிருந்து அவர்களை கண்டிப்பாக காப்பாற்ற முடியாது. ஓரிரு நாட்கள் மட்டுமே பலன் தரக்கூடிய மாந்திரிக வேலைகள் அடுத்தடுத்த நாட்களில் மீண்டும் அவர்களுக்கு உண்டான அந்த பாதிப்பினை நீக்க முடியாமல் தங்களுடைய செயலை இழந்துவிடும். இதுபோன்று இருக்கக்கூடிய ஆண் அல்லது பெண் உங்கள் வீட்டில் இருந்தால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய காற்று கருப்பு பிரச்சனையிலிருந்து விடுபட உதவக்கூடிய முறைப்படி எடுக்கப்பட்ட வெள்ளெருக்கன் நில வேர் கொண்டு தயார் செய்யப்பட்ட தாயத்து நம்மிடம் கிடைக்கின்றது. இந்த தாயத்தானது சுத்தமான வெள்ளி கொண்டு தயார் செய்யப்பட்டது. இவ்வாறு தயார் செய்யப்பட்ட தாய முறைப்படி பூஜையில் வைத்து சம்பந்தப்பட்ட ஆண் அல்லது பெண்ணினுடைய பெயரை பயன்படுத்தி காத்து கருப்பு பிரச்சனையிலிருந்து அவர்களை விடுவிக்க உதவக்கூடிய மந்திரங்களை முறைப்படி உச்சரித்து இந்த தாயத்திற்கு சக்தியோ தேவைப்படும் நபர்களுக்கு நாம் அனுப்பி வைக்கின்றோம். இந்த தாயத்தினை வாங்கி பயன்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் பாதிக்கப்பட்ட நபரினுடைய பெயர், புகைப்படம், எவ்வளவு நாட்களாக அவர்களுக்கு இந்த பாதிப்பு இருக்கிறது என்கின்ற விவரத்தை கண்டிப்பாக அனுப்பி வைக்க வேண்டும். இவ்வாறு அனுப்பி வைக்கும் பொழுது உங்களுக்கான காத்து கருப்பு பிரச்சனையை நீக்கி மறுபடியும் இது போன்ற பிரச்சனைகள் வராமல் காக்கக்கூடிய தாயத்தானது முறையாக தயார் செய்து அனுப்பி வைக்கின்றோம். இதை வாங்கி பயன்படுத்தக்கூடிய நபர்கள் தொடர்ந்து பதினோரு நாட்களுக்கு நாம் சொல்லக்கூடிய முறையில் உங்களுடைய உணவு பழக்க வழக்கத்தையும் மற்ற செயல்முறைகளையும் கொஞ்சமாக மாற்றிக்கொள்ள வேண்டியிருக்கும். இதை மட்டும் செய்தால் போதும். அதன் பிறகு உங்களுக்கு காத்து கருப்பு பிரச்சனை என்பது எப்பொழுதும் இல்லாமல் போய்விடும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.